எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, மறந்தும் கூட மதுவின் பக்கம் செல்லாதீர்கள். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு சில விஷயத்தை தான் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். மற்ற சமயத்தினர் நம்மிடம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க தெரியுமா? நீங்கள் எல்லாவற்றையுமே அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு ஏற்று நடக்கிறீங்க, அல்லாவுக்கு மாறுபாடாக நாங்கள் நடக்க மாட்டோம் அப்படின்னு அதே மாதிரியே நடக்கிறீங்க, எல்லாமே நல்ல விஷயங்களாக பண்ணுறீங்க. ஆனால் இந்த மது குடிக்கிறாங்களா அவங்கள மட்டும் ஏன் உங்களால் தடுக்க முடியலை? அதுவும் இறைவன் தடுத்த விஷயம்தானே அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. இன்னும் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. நம்மளுக்கு பதில் சொல்ல தெரியலை, நாம் கூனி குறுகி போகிறோம். இந்த மது வந்து மனிதனுக்கு என்னத்தை கொண்டு வரும்? அழிவு இழிவு ரெண்டு தான் இந்த மதுவினால மனுஷனுக்கு கிடைக்கும். இந்த மது வந்து யாருடைய செயல்? சைத்தானுடைய செயல். ஒரு மனிதன் மது குடிச்சிட்டான்டா அவனுடைய புத்தியே மங்கி போயிடும். அப்புறம் அவன் என்ன செய்யறான் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. அப்ப இது ஒரு மோசமான ஒரு இந்த மதுவை மக்கள் குடிக்கலாமா? எம் சமுதாய மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், மறுமைக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாட்டுக்கு மதுவை குடிச்சிடுறீங்க, மதுவை குடிச்சிட்டு அல்ப ஆயுசுல மரணித்து போயிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நிமிஷம் அடுத்த குடும்பத்தை அவங்க யோசிச்சு பார்த்தாங்களே தெரியும், அப்படி நாமளும் இப்படி குடிக்கிறோமே, நம்மளுக்கு இப்படி ஏதாவது ஆயிட்டா நம்ம குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு அவங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தாலே நிச்சயமா மது குடிக்கவே மாட்டாங்க. இந்த மது குடிக்கிறதால நிறைய ஒரு வேதனையான சம்பவங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிற மக்களை, மது பக்கம் போகாதீங்க, மறந்தும் கூட போயிடாதீங்க. அல்லாஹ் உங்களை பேணி பாதுகாப்பானாக. முற்றிலும் நாம மறுமைக்காக படைக்கப்பட்டவங்க. அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணமும் செயலும் மறுமைக்காகத்தான் இருக்கணும். அப்படி மறுமை நினைப்பு வந்துட்டாலே இம்மையில் உள்ள இந்த ஒரு செயலாம் நம்மளுக்கு செய்யறதுக்கு மனசே வராது. இல்லை, இது நல்ல விஷயம் கிடையாது. இந்த மது குடிக்கிறது நல்ல விஷயமா? இதை நீங்கள் குடிச்சிட்டு உங்கள் குடும்பங்களை விட்டுட்டு பல நோய்களோட போயிடுறீங்க, விபத்துல போயிடுறீங்க. அதன் பிறகு உங்கள் குடும்பங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி மட்டும்தான் உதவி. திருப்பு நீங்காட்டுக்கு இறந்து போயிடுறீங்க, குடும்பமே அப்படியே என்ன ஆகுது, அப்படியே தலைகீழ பிறண்டு போகுது. உங்களை நம்பி இருக்கிறவங்களுடைய குடும்பங்கள்லாம் வந்து நிர்கதி ஆயிடுது. அதனால் மக்களே, மதுவின் பக்கம் மறந்தும் செல்லாதீர்கள். அதாவது இந்த மதுங்கிறது, இந்த ஒருத்தர் மது குடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய மூளை வந்து உங்கள் வசம் இருக்காது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்புறம் அந்த மூளை உங்கள் வசம் இருக்குமா? அந்த மது என்ன சொல்லுதோ அதைத்தான் உங்களுக்கு செய்ய சொல்லும். இங்கே இப்படி மது குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ மக்கள், அறிஞர்கள், பெருமக்கள், நிறைய கல்விமான்கள், ஆளுங்கள் அவ்வளோ பேர் கத்துறாங்க. அவங்க அவ்வளோ போராடுறாங்க உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக. அவங்க பேச்செல்லாம் காது கொடுத்து கேளுங்க. எதுக்காக எல்லாரும் கத்துறாங்க? நாம மறுமையில சுவனத்துக்கு போகணும். சுவனத்துக்கு போகணும்டா இம்மையில நாம இறைவன் தடுத்த செயல்களை எதையுமே நாம செய்யவே கூடாது. எதையெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ நாம் இறக்கும் வரைக்கும் அந்த விஷயங்கள் நாம செய்யவே கூடாது. இதை நாம் எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். அதனால் சகோதரர்களே, மக்களை, மதுவின் பக்கம் மறந்தும் செல்லாதீங்க. இந்த விஷயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. ஆனால் எனக்கு அது பேசுறதுக்கு என்னால் முடியலை. ஏண்டா இந்த நடந்த சம்பவங்கள் வந்து எனக்கு ரொம்ப மனசு வந்து பாதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு பிள்ளையை பெற்ற ஒரு தகப்பன் கூட அந்த பிள்ளைகளை பற்றி நினைப்பு இல்லாமல் குடிச்சிட்டு விபத்தில் இறந்து போச்சு. அவங்களுடைய கண்ணீர்லாம் நம்மளால் கண் கொண்டு பார்க்கவே முடியலை. அதனால தான் இந்த பதிவு என்னால் வந்து இன்னும் விளக்கமாக கூட என்னால் போட முடியலை. மக்களே, மறந்தும் மதுவின் பக்கம் செல்லாதீர்கள். முற்றிலும் அல்லாவுக்கும் மறுமைக்கும் பயந்து கொள்ளுங்கள் என்று கூறி நான் இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.